ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தாஊனு அம்வாஸ், அம்வாஸ் அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு தொற்று நோய், அம்வாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு தொற்று நோய் இது சிரியாவில் என்ன செஞ்சது, பரவியது. சிரியாவில் இது பரவியது. அதுல வந்து அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மிக முக்கியமான தோழர்கள் என்ன செய்தார்கள், மரணித்தார்கள். யாருடைய காலகட்டத்தில்? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலகட்டத்தில். அப்படி மரணிச்ச நேரத்தில் உமர் இப்னு கத்தாப் எழுதினாங்க, யாருக்கு? அபு உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எழுதினாங்க, நீங்க அவசரமா என்ன செஞ்சிருங்க, வந்து சேர்ந்துருங்க, அவசரமாக வந்து சேர்ந்து விடுங்கள். அவர் என்ன பயந்தாருன்னா, நல்ல நல்ல ஆலோசகர்கள்ல மிக முக்கியமான ஒரு ஆள் அபு உபைதா, இவர் மரணித்து விடுவாரோ அப்படின்னு பயந்தார்கள். ஆனா அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடிதம் அனுப்பினார்கள். அவர் முதலாவது ஹலீஃபாவா அப்படின்னு தேர்ந்தெடுக்கிற லிஸ்ட்ல இருந்தவர், இரண்டாவது ஹலீஃபாவா கூட தேர்ந்தெடுக்கப்படலை. அது மட்டுமல்ல, ஹலீஃபாவாகவே அவர் தேர்ந்தெடுக்கப்படலை, ஹலீஃபாவாகவே அவர் தேர்ந்தெடுக்கப்படலை. இது எப்படின்னா அன்சார்கள் மாதிரி, அன்சார்கள் அபூபக்கர் ஹலீஃபாவா சாது ஹலீஃபாவான்னு கருத்து முரண்பாடு நடந்தது. ஆனா அன்றைக்கு ஹிலாஃபத்தை விட்டவங்க என்றைக்கு ஹிலாஃபத்தை என்ன செய்யல, தொடரல. அன்சார்கள் அன்றைக்கு விட்டவங்க வேற எப்ப என்ன செய்யல, அவர்கள் போட்டி போடவில்லை ஹதீஸின் காரணமாக. அபூ உபைதா கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதம் உமர்லானுக்கு வந்து சேருகிறது. சபையில வச்சு உமர்லாங்க பிரிச்ச உடனே கண்ணீர் விட்டு அழுதார்கள். பிரித்த உடனேயே கண்ணீர் விட்டு அழுதார்கள். கேட்டார்கள், மௌத்தாகி விட்டாரா அபூ உபைதா அப்படின்னு கேட்டாங்க. ஏ உமர் அழுகுறாங்க, இந்த தொற்று நோய் பரவுது, அதுதான் கடிதம் அனுப்பினாரு, மரணித்து விட்டாரான்னு கேட்டாங்க. இல்ல, வல் மௌத்து மின்ஹு கரீப், மரணம் அவருக்கு மிச்ச நெருக்கமாகிக்குது என்ன உமர் ரலியல்லாஹு அன்ஹு. மரணம் அவருக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். அபூ உபைதா கடிதம் அனுப்பியிருந்தார்கள், உமர் ஹலீஃபாவே வர சொன்னா வரணும், உமரே என்னை மன்னித்து விடுங்கள், என்னை இதில் விட்டு விடுங்கள், நான் அல்லாஹ்வுடைய பாதையில் போராடி மரணிக்க விரும்புகிறேன், அல்லாஹ்வுடைய பாதையில் போராடி மரணிக்க விரும்புகிறேன் என்று சொன்னார்கள். கொஞ்ச நாட்களிலே செய்தி வருகிறது, அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்து விட்டார்கள். எதுக்கு பயந்தாங்களோ அதுல என்ன செஞ்சிட்டாங்க, அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்ற செய்தி என்ன செய்கிறது வருகிறது நம்ம பார்க்கிறோம். இது எதால நடந்தது? தாஊன் அம்வாஸ். ரசூலுல்லாஹ் அங்க சொல்றாங்க தாஊன் அம்வாஸ், இந்த ஆம் அதாவது அம்வாஸ் என்கின்ற ஒரு தொற்று நோய் என்ன செய்யும், பரவும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது வந்து இந்த தொற்று நோய் மிருகங்கள் மனிதர்கள் எல்லாம் வித்தியாசப்பட என்ன செய்யும், எல்லாரையும் பிடிக்கும். எப்படி நடந்ததுன்னு சொல்றாங்கன்னா, இரத்தம் ஓடுகின்ற அளவுக்கு, மூக்கால இரத்தம் ஓடுகின்ற அளவுக்கு அந்த தொற்று நோயுடைய பவர் என்ன செய்தது இருந்தது என்பதை பார்க்கிறோம். தொற்று நோயை எப்படி விளங்கிக் கொள்ளணும் என்றது ஒரு தனி தலைப்பு. அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததாக மறுமை நாளுடைய அடையாளங்கள் உண்டு. இது நடந்து முடிந்துவிட்ட அடையாளங்கள், நம்ம சொல்றதெல்லாம் நடந்து முடிந்து விட்ட அடையாளங்கள். ஐந்தாவது, இஸ்திஃபாதத்துல் மால் வல் இஸ்திக்னா அனிஸ் சதகா. பொருளாதாரம் முஸ்லிம் சமுதாயத்தில் கொட்டுதல். பொருளாதாரம் முஸ்லிம் சமுதாயத்தில் இஸ்திஃபாதா அப்படின்னா என்ன, கொட்டுதல், முஸ்தஃபீத் வலிந்து ஓடும் என்று என்ன செய்யறாங்க சொல்றாங்க. எப்படி என்று பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. நான் இப்ப சொன்னதெல்லாம் புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்திகள். தகூமு ஸாஅ, மறுமை நாள் ஏற்படாது, ஹத்தா யக்ஸுர ஃபீகுமுல் மால், உங்கள பொருளாதாரம் அதிகரிக்கின்ற வரைக்கும் மறுமை நாள் ஏற்படாது. ஃபயஃபீத ஹத்தா யுஹிம்ம ரப்பல் மாலி மை யக்பலு மின்ஹு ஸதகா, இன்றைக்கு சதக்காவை யார் வாங்குறவர் யார் அப்படி என்றது கொடுக்கிறவருக்கு இன்றைக்கு மிக மிச்சம் கவனம் எடுக்க வேண்டியதா? அப்படி இல்லை. எது கவனமாகி தெரியுமா? யாருக்குடா கொடுக்கிறது என்கிற அளவுக்கு என்னது நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அந்த ஹதீஸ்ல வருது, யார் எடுப்பார் என்கின்ற கவனம் யாருக்கு போகும்? இந்த சதக்கா கொடுக்க வேண்டியவருக்கு யாருக்கு இதை கொண்டு போய் கொடுக்கிறது இப்படி என்கின்ற ஒரு எண்ணம் வருகின்ற அளவுக்கு என்ன செய்யும்? ஒரு முறை மஸ்ஜிதுல் அதாவது நபவியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருக்கிறார்கள். சில சுஃபாவாசிகள் வந்து விழுந்துட்டாங்க பசியில, பசியின் காரணமா அப்படி விழுந்துட்டாங்க, வலதுல இடதுல விழுந்துட்டாங்க. தொழுது முடிஞ்ச உடனேயே அல்லாஹ்வின் தூதரே சாப்பிடுறதுக்கு எதுவும் இல்லையான்னு கேட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சாப்பிடுவதற்கு எதுவும் இல்லையான்னு கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, ஃபவல்லாஹி, எனது உயிர் எவனது கையில இருக்கிறோ அவன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், லவ் அஜிதுலக்கும் லஹ்மன் ல அஷ்பஅதுக்கும் மின்ஹு, இறைச்சி இது மாதிரி சாப்பாடு இருந்தா முதலாவது உங்களுக்கு தான் நான் தந்திருப்பேன். அதாவது இந்த மாதிரி சமைத்து உண்ணக்கூடிய மாதிரியான இறைச்சி சாப்பாடுகள் இருந்துன்னு வைங்க, அது முதலாவது உங்களுக்கு தான் இருந்தா நீங்க கேட்கவே தேவையில்லைன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். முதலாவது உங்களுக்கு தான் அது வந்திருக்கும். வலாக்கின் அமில்லு வ அப்ஷிரு, ஆனால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன், ஒரு காலம் வரும் உலகம் உங்களுக்கு கீழே குவியும் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகம் உங்களுக்கு கீழ் குவிந்து விடும். நபித்தோழர்கள் சந்தோஷப்படவில்லை. கேட்டார்கள், அனஹ்னுல் யௌம கைர் அம் தாலிகல் யௌம், அல்லாஹ்வின் தூதரே இன்றைய தினம் நாங்கள் சிறந்தவர்களாக இருக்கிறோமா அன்றைய தினம் சிறந்தவர்களாக இருப்போமா? நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல் அன்துமுல் யௌம கைர், நீங்கள் இப்பொழுது சிறந்தவர்களாக இருக்கிறீர்கள், நண்பர்களாக இருக்கிறீர்கள், சகோதரர்களாக இருக்கிறீர்கள். அன்றைய காலம் போட்டி போட்டுக் கொண்டு ஒருவருக்கொருவர் பகைத்துக் கொண்டிருப்பீர்கள் நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புள்ள சகோதரர்களை நினைத்து பாருங்கள். ஃபயஃபீல ஃபீகுமுல் மால், நல்லதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இங்க சதக்கா தேவையில்லை என்ற அளவுக்கு பொருளாதார நிறைவு என்ன செய்யும் உங்களுக்கு ஏற்படும். ஆனா அதனுடைய மறுவிளைவே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, பல ஹதீஸ்களில் சொன்னார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு சொன்னா, வயுதுஆ இலைஹி ரஜுல், சில மனிதரை கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு இந்த ஜகாத்தை பிடிங்க அப்படின்னுவாங்க. லா அரிபலி ஃபீஹி, எனக்கு அது தேவையில்லைன்னாங்க. அரிபண்டா தேவை, லா அரிபலி ஃபீ, எனக்கு அது தேவையில்லை, வேற யாருக்கு என்ன செய்யுங்க கொடுங்க என்று சொல்ற ஒரு காலம் வந்தது, வரும் என்று ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இது புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி.